Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனல்ல adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஹிட் பிரைம் பிரசன்ட்ல வெளிவந்த பல்லு ரங்கிலான்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அந்த பெல் பட்டன் ஆள வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டா நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு செம்மையான மேட்டர் சீன் தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா நம்ம ரவியும் அதுக்கப்புறம் பிரீத்தியும் சேர்ந்து வெறியா பண்ணிட்டே இருப்பாங்களா. இவங்க ரெண்டு பேரும் வேற யாரும் இல்லைங்க, நம்மளோட ஹீரோ ஹீரோனி தாங்க. இப்படியே நல்லா செம்ம ரொமான்டிக்கா அவளை போட்டு தடவிட்டே இருக்கும் போது இப்ப இவன் என்ன பண்ணுவான்னா, துணியெல்லாம் கழட்டிட்டு அவளை கையில தூக்கிட்டு தூக்கி பெட்ல தூக்கி போடும் போது டப்புன்னு பார்த்தோன்னா அவளோட முதுகு சுளுக்கு பிடிச்சிருங்க. உடனே அவ டென்ஷன் ஆகி கத்துவா, ஏன் இப்படி பண்ண, என்னால முடியல அப்படி சொல்லும் போது இப்ப அவன் என்ன சொல்லுவானா, சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இப்ப நான் செம மூட்ல இருக்கேன் அப்படி சொல்லும் போது என்னால சுத்தமா முடியல வலிக்குது அப்படின்னு அவ கத்துவாளா. இப்ப அவளுக்கு சுளுக்கு பிடிச்சதால அவளால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இப்ப இவனு டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்ணோம்னா, அவனே தனக்கு தானே பண்ணிட்டு படுத்து தூங்கிடுவாங்க. இப்படியே இந்த சீனை கட் பண்ணா இப்ப அடுத்த நாள் காலையில தாங்க காட்டுறாங்க. இங்க பார்த்தனா ஒரு பொண்ணு செம்ம ஆட்டா காய்கறி வித்துட்டு வருவாங்க. யாருக்காச்சும் காய்கறி வேணுமா வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும்போது இப்ப இவளோட குரலை கேட்டுட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா, காய்கறி வாங்குறதுக்காக வெளியே வருவாருங்க. வெளியே வந்து பார்த்தோன்னா அவ கை ரெண்டு மேல பிடிச்சிக்கிறத பார்த்துட்டு அவளோட மேலழகா பார்த்துட்டு செம்மையா ரசிச்சுட்டு இருக்கும்போது இப்ப இவன் என்ன கேட்பானா, ஆமா என்னங்க வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஆரஞ்சு பழம் வேணும்னு சொல்லிட்டு அவளோட மேலழகா பார்த்துட்டே இருக்கும்போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, ஆரஞ்சு பழம் ஒண்ணு இங்க இல்ல, அது கூட மேல இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அந்த கூடை இறக்கி வச்சுட்டு இப்ப இவன் என்ன சொல்லுவானா, அம்மா என்ன நீங்க வந்திருக்கீங்க, எங்க உங்க வீட்டுக்கார அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளா அவளுக்கு கொஞ்சம் சுளுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது சரி சொல்லு உன்னோட பழம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்ட அவளை சிரிச்சிட்டு, நீங்க என்னோட பழத்தைய பார்த்துட்டு இருக்கீங்களே எப்ப வாங்குவீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் இப்ப வாங்கலாம்னு தான் நினைக்கிறேன், ஆனா நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் டபுள் மீனிங்காவே பேசுவாங்க. இப்படி இவங்க பேசிட்டே இருக்கும்போது இப்ப இவன் என்ன கேட்பானா, சரி இந்த ஊர்ல யாராச்சும் சுளுக்கு எடுக்கிறவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லணும்னா, சுளுக்கு எடுக்கிறவனா, ஆஹ் இங்க ஒருத்தன் இருக்கான், ஆனா அவனை நினைச்சா இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாமே பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லும்போது ஏன் அவ்வளவு மோசமானவன் அவன் அப்படின்னு இவன் கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அப்படியெல்லாம் கிடையாது, அவன் சுளுக்கு எடுத்தானா வேற லெவல்ல எடுப்பான், அவனை மாதிரி எடுக்க இந்த உலகத்திலே ஆள் கிடையாது அப்படின்னு அவனுக்கு இவ பில்டப் கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அவனை தாங்க காட்டுறாங்க. அவனை பார்த்தனா செம்மையா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வேற லெவல்ல கிளம்பி இப்போ ஒரு ஆன்ட்டி வீட்டுல போயிட்டு அங்க மேட்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப அவனுக்கு செம்மையாவே பில்டப் ஏத்திட்டு இருப்பா. அவனோட பேரு தான் பல்லு. அவன் மட்டும் மசாஜ் பண்ண ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோ, உடம்புல இருக்கிற எல்லா சூட்டையும் வெளியே எடுத்துருவான் தெரியுமா, அந்த அளவுக்கு செம்மையாவே பண்ணுவான் அப்படி சொல்லும்போது அதுக்கு ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, ஓ அப்படியா, அப்பனா அவன் சாதாரண ஆள் கிடையாது, அவன் பெரிய ஹீரோ தான், சரி சீக்கிரமா அவனை என் வீட்டுக்கு வர சொல்லி என் பொண்டாட்டிக்கு சுளுக்கு எடுக்கணும், ஏன்னா இன்னைக்கும் அவளுக்கு சுளுக்கு சரியாகலன்னா அப்புறம் நாளைக்கும் நான் அவ கூட தள்ளி தான் படுக்கணும், என்னால அதெல்லாம் முடிய முடியாது, அவனை சீக்கிரமா வர சொல்றியா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு இவன் என்ன சொல்லணும்னா, கண்டிப்பா வர சொல்றேன், ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், அவன் வீட்டுல சுளுக்கு எடுக்கும் போது நீங்களும் வீட்டுல இருங்க, அது உங்க நல்லதுக்கு தான் நான் சொல்றேன் அப்படி சொல்லும் போது நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு சத்தியமா புரியல, இருந்தாலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு இவன் சொல்லிட்டு இப்ப இவன் என்ன கேட்பானா, சரி உன்னோட நம்பர் கிடைக்குமா, எனக்கு எப்பெல்லாம் ஆரஞ்சு பழம் சாப்பிடுன்னு தோணுதோ அப்போ உனக்கு கால் அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவன் என்ன பண்ணுவானா, சரி உங்க நம்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவனோட நம்பர் வாங்கிப்பாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோ உள்ள காய்கறி எடுத்துட்டு போகும்போது அங்க ஹீரோனி பார்த்தோன்னா இடுப்பு பிடிச்சிட்டு பொறுமையா நடந்து வருவாங்க. அவளை பார்த்த உடனே எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ வர, உட்கார மாட்டே ஒரு இடத்துல அப்படி சொல்லும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, எங்க உட்காருது, எனக்கு வலி அதிகமா இருக்கு, நீங்க எனக்காக என்னதான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ கவலைப்படாத, உனக்காக ஒரு ஆளை நான் கூப்பிட்டுருக்கேன், அவனோட பேர் பல்லு, அவன் வந்து உனக்கு மசாஜ் பண்ணி உன்னோட வலியை சரி பண்ணிடுவான், அதுக்கப்புறம் என்ன நாம ரெண்டு பேரும் வழக்கம் போல ஹார்ஸ் ரைட் போலாம் அப்படின்னு சொல்லும் போது அவன் மட்டும் எனக்கு வந்து சரியா சரி பண்ணல, அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவ்வளவு தூக்கிட்டு உள்ள போவானா. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம பல்லு தாங்க காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணானா அங்க ஒரு ஆன்ட்டியை போட்டு வெறியாவே பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி அவனும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி குளிச்சுட்டு டவலோட வந்துட்டே இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க காலிங் பெல் அழுத்துவாங்க. அதை கேட்ட உடனே நான் நினைக்கிறேன் எங்க வீட்டுக்காரர் சாப்பாட்டுக்காக வந்திருக்காரு போல அப்படின்னு நினைச்சிட்டு இப்ப இவ போய் கதவு திறப்பாளா, திறந்தானா அங்க ஒருத்தன் நிப்பாங்க. இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட முடிச்சிருப்பாங்க. நம்ம கூடிய சீக்கிரத்துல இதனோட அடுத்த அடுத்த வீடியோ சீக்கிரமா பாத்திரலாங்க. இதோட வருது நான் உங்கள் mister Vijay. Thank you guys. வாங்க காய்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வெப்சைட்டோட ஸ்டார்டிங் சீன்ல போன எபிசோட்ல நம்ம ஹீரோனி கதவு ஓபன் பண்ணி பார்க்கும்போது வெளியில ஒருத்தன் நிப்பாங்க. ஆமா நீங்க யாரு அப்படி சொல்லி கேட்கும்போது, ஆ மேடம் என்னோட பேர் பல்லு, இங்க சுளுக்கு எடுக்கணும் வர சொல்லியிருந்தாங்க அப்படி சொல்லும்போது, ஓ ஆமா ஆமா எங்க வீட்டுக்காரர் சொல்லியிருந்தாரு, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க நான் போய் ட்ரெஸ்ஸை போட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லும்போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அடட அதெல்லாம் வேணாம் மேடம், அதுக்கு அவசியமே கிடையாது, எப்படி இருந்தாலும் நீங்க கழட்டு தானே போறீங்க அப்படி சொல்லும்போது அதை கேட்டு இவங்களும் ஷாக் ஆயிட்டு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்களா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, ஆமா மேடம் இப்ப எப்படியா இருந்தாலும் நான் உங்களுக்கு மசாஜ் பண்ணும்போது துணியை கழட்டிட்டு தான் பண்ண போறேன், ஸோ அதனால நீங்க இப்படி இருந்தாவே எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படி சொல்லும்போது அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, யாருன்னே தெரியாதவங்க முன்னாடி எப்படி துணி இல்லாம இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அட என்ன ஒரு டாக்டர் மாதிரி நினைச்சுங்க, இப்போ ஒரு டாக்டர் முன்னாடி நீங்க துணி இல்லாம இருக்க சொன்னா இருப்பீங்க இல்லையா, அதே போலதான் சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள கூப்பிட்டு உள்ள போயிடுவாங்க. உள்ள போனவன் என்ன போனோம்னா அவங்கள அந்த பெட்ல குப்புற படுக்க வச்சுட்டு டவலை கழட்டிடுவாங்க. கழட்டினதுக்கு அப்புறம் என்ன என்ன மசாஜ் பண்றேன்னு சொல்லிட்டு சும்மா பண்ணிட்டே இருக்கும்போது அவளுக்கு மூடாயிடுமா. அதுக்கப்புறம் நான் அங்க வச்சு வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவான். கிட்டத்தட்ட இந்த மேட்டர் சீன்ஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப பார்த்தோன்னா அந்த காய்கறி வித்துட்டு வந்தா இல்லையா, அவ என்ன பண்ணுவானா காய்கறி வித்துட்டே வரும்போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வருவாங்க. அவரை பார்த்த உடனே இவன் என்ன கேட்பானா, ஆமா எங்க சார் நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதுவா இப்பதான் ஆபீஸை முடிச்சு சாப்பிடறதுக்காக வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படி சொல்லும்போது, ஐயோ அந்த பல்லு வேற உங்க வீட்டுக்கு போயிருப்பானே மசாஜ் பண்ண, நான் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா அவன் வரும்போது நீங்க வீட்டுல இருக்கணும்னு அப்படி சொல்லும்போது, ஏன் அப்படி சொல்ற, இப்ப நீ என்ன பயமுத்துறியா இல்ல அங்க இருக்கணும்னு சொல்றியா அப்படி சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் நான் ஒன்னும் சொல்லல, முதல்ல நீங்க கிளம்புங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இது கேட்ட நம்ம ஹீரோ வேகமா அங்கிருந்து ஓடிடுவாங்க. வீட்டுக்கு வந்தவன் நேரா அவன் மனைவி பேரை விட்டு கூப்பிடுவானா. உடனே அங்க பார்த்தனா அவன் நம்ம ஹீரோட ஒய்ஃபை கிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது இவர் கூப்பிடுற சவுண்ட் கேட்ட உடனே இப்ப அவங்கள பார்த்தனா அப்படியே சுளுக்கு எடுக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க. இப்ப அங்க போய் பார்த்துட்டு என்ன நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, உண்மையாவே இந்த பல்லு நல்லாவே சுளுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னானே. இப்ப அவன் என்ன சொல்லுவானா, அப்படியா சரி ஓகே சுளுக்கு எடுத்துட்டு நீ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவன் வெளியே போயிடுவாங்க. இப்ப இவனும் சுளுக்கு எடுத்துட்டு வெளியே வரும்போது என்ன பல்லு சுல்க எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ சுல்க எடுத்துட்டேன் சார் அப்படி சொன்னதுக்கப்புறம் இப்போ இவனும் எவ்வளோ ஆச்சுன்னு கேட்கும்போது ஆயிரம் ரூபாய் ஆச்சுன்னு சொல்லுவானா. இப்போ ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப அவனை கூப்பிட்டு இந்த இந்த ஐநூறுரூவா நீ டிப்ஸா வச்சுக்கோ அப்படி சொன்னதுக்கப்புறம் இப்போ அவனும் சந்தோஷமா போகும்போது இப்போ நம்ம ஹீரோ என்ன நினைப்பானா, ஆஹா இன்னைக்கு அவளுக்கு சுழுக்க சரியாயிடுச்சு, நைட்டு செம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு இவன் சந்தோஷப்படும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நைட் டைம்ல நம்ம ஹீரோ செம்ம மூடா போயிட்டு அவன் ஒய்ஃபை மேட்டர் பண்ணலான்னு ட்ரை பண்ணுவாருங்க. அவளும் சும்மா இல்லைங்க, வேற லெவல்ல ஒரு நைட்டி போட்டிருப்பாங்க. இப்படியே அவளை செம்மையா தடவி கொடுத்துட்டே இருக்கும்போது அவ என்ன சொல்லுவானா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவன் அதெல்லாம் கேட்காம அவளை பெரட்டி போட்டு செம்மையா கிஸ் பண்ணிட்டே இப்போ முது பக்கம் போனானா அந்த பல்லு இருக்கான் இல்லையா, அவன் இவளை மேட்டர் பண்ணும்போது என்ன பண்ணிருப்பானா, முதுகு பிடிச்சி கடிச்சு வச்சிருப்பாங்க. அதோட பல்லு மார்க் இருக்குமா, அதை பார்த்த உடனே இவன் செம்ம டென்ஷன் ஆயிடுவான். டென்ஷன் ஆனவனே இவனுக்கு எல்லாமே புரிய வந்துருங்க. உடனே அவன் என்ன பண்ணுவானா, அங்கிருந்து எழுந்து போகும்போது உடனே அவங்க மனைவி அவனோட கையை பிடிச்சிட்டு என்னாச்சு எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அது இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு நான் போறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல நீ தூங்குன்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்துருவாருங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவன் என்ன யோசிப்பானா, ஏன் இவர் இப்படி பண்றாரு, இவர் எப்ப என்ன பண்ணுவாருன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு இவர் யோசிக்கும் போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. வெளியில பார்த்தோன்னா நம்ம ஹீரோ உட்காந்துட்டு அந்த பல்லு அவன் ஒய்ஃபை மேட்டர் பண்ணதை நினைச்சிட்டு உட்காந்துருப்பானா. இப்படியே உட்காந்துட்டே இருக்கும்போது அப்படியே விடிஞ்சிருங்க. விடிஞ்ச உடனே இப்ப நம்ம ஹீரோனி தூங்கி எழுந்து வெளியே வருவா. வெளியே வரும்போது நம்ம ஹீரோ பார்த்தோன்னா பயங்கரமா குடிச்சிட்டு அங்க படுத்திருக்கும் போது நேரா அவங்க கிட்ட வந்துட்டு எங்க எழுந்துருங்க, என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க, இன்னைக்கு சீதாவோட வீட்டுக்கு போகணும், அவங்க வீட்டுல ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தேன், நீங்க பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு படுத்திருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்ல எனக்கு கொஞ்சம் ஒர்க் டென்ஷன் அதிகமாயிடுச்சு, அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணி அடிச்சிட்டேன், நீ ஒண்ணு பண்ணு, நீயே போயிட்டு வந்துரு, என்னால வர முடியாது அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவளும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு நேரா நடந்து போலா. போனவன் என்ன பண்ணுவானா, எங்க உங்களுக்கு வேற ஏதாச்சும் பிரச்சனையா, எது வந்தா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கொஞ்சம் டவுட்டா கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இல்ல இல்ல வேற எதுவும் பிரச்சனை கிடையாது, நீயே போயிட்டு வா, ஒரு பிரச்சனை இல்ல அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவ உள்ள போனதுக்கு அப்புறம் இப்ப இவனை யோசிப்பானா, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை விடக்கூடாது, இதை நம்ம சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வில்லத்தனமா யோசிக்கும் போது இதனோட ரெண்டாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீன்ல இந்த பல்லு என்ன பண்ணானா, ஒரு வீட்டுல மசாஜ் பண்ண போயிட்டு அங்க இருக்கிற ஒரு ஆண்டியை வெறியா மேட்டர் பண்ணிட்டே இருப்பானா. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தனா, இப்ப இந்த சீன்ல பார்த்தனா ஒரு பொண்ணு என்ன பண்ணானா வீட்டுக்கு வெளியில வத்தல்லாம் காய வச்சிட்டு இருப்பா. இதெல்லாம் எடுத்துட்டே இருக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வராங்க. வந்தவன் என்ன கேட்பானா, ஆமா பல்லு எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா நீங்க யாரு, உங்களுக்கு என்ன விஷயமா அவன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு அவங்க கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதான் அவன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, அவங்க இப்ப வீட்டுல இல்ல, அவர் வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அப்படியா சரி வா உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உள்ள போயிடுவாங்க. உடனே இவளும் யார் நீங்க, எதுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உன் வீட்டுக்காரன் மசாஜ் பண்றேன்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் பொண்டாட்டி கூட மேட்டர் பண்ணிட்டு இருக்கான், நீ என்னன்னா இங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்க, என்ன நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்ட அவளு என்ன சொல்லுவானா, சார் இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியும், ஆனா நான் சொன்னா அவர் கேட்க மாட்டாரு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன் புருஷனை நீ தான் திருத்தணும், நீ மட்டும் அவனை சந்தோஷமா வச்சிருந்தானா அவன் ஏன் இப்படி ஊரை மேய போறான், கண்டிப்பா அவனை நான் பழி வாங்காத போக மாட்டேன், நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன், அவன் வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது சார் நான் சொல்றதை கேளுங்க, அவர் என்னை ஒழுங்கா திருப்திப்படுத்த முடியாததால் தான் அவர் இந்த சந்தோஷத்தை வெளியில போயிட்டு எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்டு அவனும் டென்ஷன் ஆயிடுவாங்க. இப்ப இவன் என்ன பண்ணானா உன்னுடைய நிலைமை இவ்வளவு பரிதாபமா இருக்கு, உன்னை அவங்க பண்ணாததால தான் இப்படி ஊர் மேயறானா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவன் இங்கிருந்து போகும்போது இப்ப அவன் என்ன பண்ணுவானா, டப்புன்னு அவன் கையை பிடிச்சிட்டு நான் சொல்றது கேளுங்க, அவன் உங்களுக்கு ரொம்பவும் துரோகம் பண்ணிட்டான், அது உங்களோட மனைவி கூட அவன் படுத்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டான், அதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு, அவன் எப்படி உங்களை கஷ்டப்படுத்தினானோ அதே போல நீங்களும் அவரை கஷ்டப்படுத்துங்க, அதாவது அவருடைய மனைவியான என் கூட நீங்க மேட்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சிச்சே நீயே பாவம், நான் இது மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டேன், எனக்கு பண்ண துரோகத்துக்கு நான் அவனை என்ன பண்ணணும்னா நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போகும்போது இப்ப இவ என்ன பண்ணுவானா, டக்குன்னு அவன் கையை பிடிச்சி இழுத்து நான் சொல்றது கேளுங்க, நீங்க என் கூட மேட்டர் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாத அதை மொபைல ரெக்கார்ட் பண்ணி அவனுக்கு அனுப்புங்க, அப்பதான் அதோட வலி அவனுக்கு என்னன்னு புரியும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப நம்ம ஹீரோவும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு நீ சொல்றது கரெக்ட் தான், நம்ம அதே மேல பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவன் என்ன பண்ணுவானா, மொபைல எடுத்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இப்ப அவ கூட செம்மையா மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் வேற லெவல்ல இருக்கும், பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு. ஆனா இதுங்க ரெண்டு பேர் பண்ற சீன்ஸ் இருக்கு அந்த அளவுக்கு ஹார்ட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இதனுடைய மூணாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா இதனுடைய நாலாவது எபிசோடும் பார்த்துடலாம். இந்த ஃபோர்த் எபிசோட்ல போன எபிசோடோட கண்டினியூட்டியான அந்த மேட்டர் சீன்ஸ் தாங்க போகுது. மேட்டர் முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் இப்ப அந்த மொபைல்ல இருக்கிற வீடியோஸை ஹீரோ பார்த்துட்டு இந்த வீடியோஸ் அவன் வீட்டுக்கார பார்த்தானா இது உனக்கு தான் கஷ்டமா இருக்கும் அப்படி சொல்லும்போது அதுக்கு அவ என்ன சொல்லனா, பிரச்சனை இல்லை அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு நடக்க வேண்டியதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனி வீட்டுல தாங்க காட்டுறாங்க. அங்க பார்த்தோன்னா அந்த மசாஜ்காரன் உட்காந்துட்டு சரி சொல்லுங்க உங்களுக்கு மசாஜ் இங்க பண்ணவா இல்ல உள்ள பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவ என்ன சொல்லனா, நான் உன்னை மசாஜ் பண்ண கூப்பிடல, எனக்கு ஒரு டவுட் இருக்கு, நீ நானும் மேட்டர் பண்ணதை யார்ட்டாச்சும் வெளியே சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இந்த விஷயத்தை யாராச்சும் வெளியே சொல்லுவாங்களா அப்படிலாம் நான் சொல்லல அப்படி சொல்லும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நீ எப்ப என் கூட மேட்டர் பண்ணியோ அன்னில இருந்து என் வீட்டுக்காரன் என் கூட பண்றதே கிடையாது, என்னை ஒரு மாதிரியாவே பாக்குறான், எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு போல, உண்மையை சொல்லு நீ யார்ட்டாச்சும் சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நான் இந்த விஷயம் யார்கிட்டயும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நீ நல்லா யோசிச்சு சொல்லு, எனக்கு இது தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளவுதானே சரி ஓகே அவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நான் வந்து தெரிஞ்சிட்டு வரேன் அப்படி சொல்லும்போது எப்படி உனக்கு தெரியும், யார் உனக்கு சொல்லுவா அப்படின்னு சொல்லி கேட்பாளா. அதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, யார்கிட்ட கேட்டா அந்த விஷயம் எனக்கு தெரியுமோ அவங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவன் அங்கிருந்து போகும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் பார்த்தோன்னா அந்த காய்கறி விற்பாலையா அவ கூட சேர்ந்து இந்த பல்லு என்ன பண்ணோன்னா நல்லா எண்ணெய் தேய்ச்சி அவளை மூடை ஏத்திட்டு இப்போ அவள்கிட்ட என்ன கேட்பானா, உண்மை சொல்லு அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட்ட நீ தானே இந்த விஷயத்த சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ அவளும் ஒன்றும் சொல்லாத இருப்பாளா. இவன் என்ன போனா எண்ணெய் ஊத்தி அவளுக்கு இன்னும் செம்மையா மூடை ஏத்த இப்போ அதை தாங்க முடியாத அவ ஆமா நான் தான் சொன்னேன், நான் எதுவும் தப்பா சொல்லவே இல்லை, அவன் இருக்கும்போது நீ கூட இருன்னு மட்டும் தான் சொன்னேன் அப்படி சொன்ன உடனே இதை கேட்டு இவனு டென்ஷன் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் அவளை செம்மையா மூடி ஏத்திட்டு அப்படியே பாதியிலே விட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இப்ப அவளும் பார்த்தோன்னா வெறியாயிட்டு அப்படியே அங்க படுத்து தூங்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோ போயிட்டு வீட்டுல பெட்ரூம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க வந்து ஹீரோன்னு என்ன பண்ணுவாங்கன்னா இவரை கிஸ் பண்ணி மூடி ஏத்தும் போது இப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா, எனக்கு மேட்டர் பண்றதுல விருப்பம் இல்ல அப்படி சொல்லும்போது நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, ஆனா இன்னைக்கு நான் உங்க கூட மேட்டர் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது இப்ப அவனும் விருப்பமே இல்லாத மாதிரி உட்காந்துருப்பானா. உடனே இவன் என்ன சொல்லுவானா, நீ ரொம்ப நாளா என் கூட வெறியா மேட்டர் பண்ண ஆசைப்பட்ட இல்லையா, ஸோ நீ எங்கெங்க பண்றியோ பண்ணிக்கோ, இன்னைக்கு நான் உனக்கு தடையை போட மாட்டேன் அப்படி சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இதை கேட்டு செம மூடாயிட்டு அவங்க ஒய்ஃப் கூட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேட்டர் பண்ணுவாங்க. இந்த சீன்ஸ் வெறியாவே இருக்கும். இப்படியே வேற லெவலில் இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ வெளியே வந்த ஹீரோ என்ன பண்ணுவார்னா அந்த மொபைல் எடுத்துட்டு அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தான் இல்லையா, அந்த பல்லோட பொண்டாட்டி கூட மேட்டர் பண்ணது, அந்த வீடியோவை எடுத்து பல்லுக்கு அனுப்பிடுவாங்க. அவன் என்ன பண்ணுவானா அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம ஹீரோக்கு டேரக்டா கால் பண்ணுவாங்க. கால் பண்ணவன் இங்க பாரு நீ பெரிய தப்பு பண்ணிட்ட, இதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அவன் மிரட்டும் போது அதுக்கு நம்ம ஹீரோ என்ன சொல்லுவாருன்னா, நீ இவ்வளவு நாளா அடுத்தவன் பொண்டாட்டி பண்ணும் போது உனக்கு அப்போ மட்டும் இனிச்சுதா, நல்லா அனுபவிடா, இதுக்கப்புறம் நீ இந்த வீடியோ பார்த்துட்டு டெய்லியும் கதறணும் அப்படின்னு சொல்லும் போது இதை கேட்ட அந்த பல்லு என்ன சொல்லுவானா, நீ என்ன ரொம்ப டென்ஷன் படுத்திட்ட, இதுக்கப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன், இதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி உன் தங்கச்சி அதுக்கப்புறம் நீ ஒருத்தல வச்சிருக்கியா அவ உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்தையும் நான் மேட்டர் பண்ணுவேன் அப்படின்னு இவன் சபதம் விடும்போது இந்த ஃபுல் எபிசோட முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்தில் இதில் அடுத்த சீசன் வந்துச்சுன்னா அதுவும் நம்ம சேனல்ல பார்த்துடலாங்க. இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் mister Vijay. Thank you guys.